அத்தை, என்ன அத்தை கூப்பிட மாதிரி குறுக்க ஏன் பாரு?
கூப்பிடு போ.
ஏப்பா, என்ன அடிக்கிற மேலே வச்சுட்டில? ரைட்டு, உனக்கு இருக்கு, வரேன் இரு. அத்தை இந்தாம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, இந்தா. ஏம்மா கண்ணு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்க? ஆட்டுக்கறிமா, ஆட்டுக்கறி நல்லா சாப்பிட்டு உடம்ப நீ ஏற்றி நீ நல்லா சந்தோஷமா இரு, சரியா? என்ன யாராட்ட வந்து என்ன பொத்த வைக்கிறோமோ எல்லாத்தையும் பொத்த வச்சுட்டு குறை சொல்லிட்டு அப்படியே கிடாதுன்னு அந்த குறை சொல்கிற புத்தி மட்டும் உன்னை விட்டு என்றைக்குமே போகாது.
எங்கேயுமே சொல்ல மாட்டேன்ப்பா.
இனிமேல் உன் வீட்டுக்கு நான் வந்தா கேளு, எனக்கு இந்த கறிலாம் எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்லலாம் கறி எடுத்து ஆக்குவாங்க, நான் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
அட போடா.
உனக்கு இருக்குடி இருடி.
கருவாட்டு குழம்பு.
சவுங்க பயலா? என்ன சவுங்க பைய? அத்தை மரியாதை கொடுத்து பேச சொல்லிவிட்டான். இல்லை அப்புறம் இந்த மாதிரிலாம் முன்ன மாதிரிலாம் நான் இல்லை, நான் சொல்லிவிட்டேன்.
இல்லைடா.
அவங்க என்னென்ன பண்ணுமோ அப்புறம் நடந்துடும். அப்புறம் சம்பவம்லாம் ஆளை விட்டு அப்புறம் ஒரு ஆளை வச்சிருக்கேன், ஆள் கையில் உரிச்சு எடுத்துருவோன்னு ஒன்று ஒழுங்கா இருந்துக்கோ.
என்ன நடக்கும்?